வாழ்க வளமுடன் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் Arjun. நான் SEBI யில் பதிவு பெற்ற பங்கு முதலீட்டு ஆலோசகர், SEBI registered investment advisor. என்னுடைய யூடியூப் நேம் Arjun Pangu Market. இன்னைக்கு புரட்டாசி அமாவாசை, எல்லாம் கோயில் குளத்துலாம் போயிட்டு இப்போ தான் ஆஃபீஸில் வந்து உட்காந்துருக்கிறேன். எயிட் ஓ கிளாக் ஆகிடுச்சு. இப்போ தான் வந்து வீடியோ வந்து ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கிறேன். ஓகே, இப்போ வந்து some important news, Thursday big gap டவுனா அப்படிங்கிறது எல்லாமே பார்த்துடலாம். எஸ்டர்டே வந்து என்னுடைய வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன், ஃபைவ் ஓ கிளாக் அந்த வீடியோ வந்து நான் போஸ்ட் பண்ணியிருந்தேன். அப்போ என்ன சொல்லியிருந்தேன், SEBI வந்து செப்பரேட்டாக ஒரு சர்க்குலர் கொடுப்பாங்க, இண்டெக்ஸ், அதாவது டெரிவேட்டிவ் செக்மெண்ட்டை பொறுத்து பொறுத்து மோஸ்ட்லி இந்த வீக்கே வரலாம், இல்லை அப்படின்னா not more than fifteen days அதுக்குள்ளே நமக்கு வந்து செப்பரேட்டாக ஒரு சர்க்குலர் கொடுப்பாங்கன்னு சொல்லியிருந்தேன். நான் வீடியோ போஸ்ட் பண்ணி வித்தின் டூ ஹவர்ஸில் SEBI வந்து சர்க்குலர் கொடுத்துட்டாங்க. அவங்க என்ன கொடுத்துருக்குறாங்க, ஆஸ் எக்ஸ்பெக்டட் தான். என்ன வீக்லி ஒரு ஆப்ஷன் பெர் எக்ஸ்சேஞ்சு அப்படின்னு கொண்டாந்துருக்குறாங்க. அதுக்கடுத்து வந்து கான்ட்ராக்ட் வேல்யூ வந்து fifteen lakhs to twenty lakhs கொண்டு வந்திருக்கிறாங்க. எக்ஸ்பிரி டே அன்னைக்கு வந்து அப்ஃப்ரண்ட் மார்ஜின் அப்படின்னு எக்ஸ்ட்ரா டூ பர்சன்ட் கொண்டு வந்திருக்கிறாங்க. பொசிஷனை வந்து மானிட்டர் பண்ணணும் அப்படின்னு சொன் கொண்டு வந்திருக்கிறாங்க. இது வந்து நவம்பர் டுவெண்ட்டித்துலேருந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கொண்டாந்துருக்கிறாங்க. ஓகே, இப்போ வீக்லி ஒரு ஆப்ஷன் பெர் எக்ஸ்சேஞ்சு அப்படிங்கும்போது இப்போ Nifty எடுத்துக்கலாம், லைக் நேஷ்னல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் எடுத்துக்கலாம். நேஷ்னல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் அப்படிங்கும்போது அவங்க வந்து mid cap Nifty, fin Nifty, bank Nifty, Nifty இந்த நாலு எக்ஸ்பிரி வச்சிருக்கிறாங்க ஒரு வாரத்துக்கு. இந்த நாலு எக்ஸ்பிரியில் ஒரு எக்ஸ்பிரி தான் கொண்டு வரணும். அப்போ எது அவங்க வந்து சூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா மிட் கேப் Nifty எடுத்துருவாங்க, ஃபின் Nifty எடுத்துருவாங்க, பேங்க் Nifty யா Nifty யா அப்படின்னு பார்க்கணும். பேங்க் Nifty ங்கும்போது அதனுடைய காம்போனண்ட் பேங்க் Nifty யில் மொத்தமாக அதனுடைய Stocks வந்து பன்னெண்டு ஸ்டாக் தான். அந்த பன்னெண்டுமே வந்து பேங்கிங் Stocks. ஸோ பேங்கிங் Stocks ஐ மொத்தமாக அந்த பன்னெண்டு ஸ்டாக்கில் மெயினாக வந்து ஹெச்டிஎஃப்சி பேங்கு, ஐசிஐசிஐ பேங்க் இந்த ரெண்டு ஸ்டாக்கை வந்து ஆப்ரேட் பண்ணாவே போதும், பேங்க் Nifty வந்து வயலண்ட் மூவ்மெண்ட் கொண்டு வரலாம். அதனால் நேஷ்னல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் வந்து பேங்க் Nifty கொண்டுட்டு வருவாங்களா இல்லை Nifty கொண்டுட்டு வருவாங்களா அப்படின்னு பார்த்தோம்னா என்னுடைய கருத்து Nifty கொண்டுட்டு வர்றதுக்குண்டான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அதனுடைய காம்போனண்ட்டு ஃபிஃப்டி Stocks, அதனால் Nifty க்கு கொண்டுட்டு வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அது வந்து ஃபிஃப்டி பாயிண்ட்ஸுக்கு லைக் ஸ்ட்ரைக் ப்ரைஸ் இருக்குது. இப்போ டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் அப்படின்னா டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ஃபிஃப்டி ஒரு ப்ரீ ஸ்ட்ரைக் இருக்குது, twenty five thousand one hundred. So every fifty பாயிண்ட்ஸ்க்கு ஒரு ஸ்ட்ரைக் இருக்குது. பேங்க் Nifty யில் வந்து ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ்க்கு தான் ஸ்ட்ரைக் இருக்குது. அதனால் வந்து Nifty கொண்டுட்டு வரதுக்கு உண்டான வாய்ப்பு அதிகம். ஓகே, இப்போ Bombay stock exchange Bombay stock எக்ஸ்சேஞ்சை பொறுத்தவரையும் Sensex, பேங்க் எக்ஸ் இந்த ரெண்டு எக்ஸ்பிரி அவங்க வச்சிருக்கிறாங்க. பேங்க் எக்ஸை பொறுத்தவரையும் ஃபைவ் ஸ்டாக் தான் அதனுடைய காம்போனெண்ட். ஸோ பேங்க் எக்ஸை கொண்டு வருவாங்களாங்கிறது எனக்கு டவுட்ஃபுல்லாக தான் இருக்குது. Sensex ஐ கொண்டு வரலாம். சென்செக்ஸுங்கும் போது முப்பது ஸ்டாக் அதனுடைய வெயிட்டேஜ், சாரி அதனுடைய காம்போனெண்ட். அப்படிங்கும்போது Sensex கொண்டு வருவாங்க Bombay stock exchange, national stock exchange Nifty கொண்டு வரதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ஓகே, அதுக்கடுத்து வந்து contract value contract value fifteen lakhs வந்து டுவெண்ட்டி லேக்ஸ் கொண்டு வரணும் அப்படின்னு கொண்டாந்துருக்குறாங்க. இப்போ வந்து Nifty வந்து டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் இருக்குது. ஸோ இப்போ வந்து ஏறி இருக்குது. நம்ம டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ஒரு பேஸ் வேல்யூ வச்சுக்கலாம். So fifteen lakhs to twenty lakhs அப்படிங்கும்போது ஆவரேஜாக வந்து seventeen point five lakhs seventeen point five lakhs நம்ம எடுத்தோம் அப்படின்னா Nifty வந்து கான்ட்ராக்ட் வேல்யூ, அதாவது கான்ட்ராக்ட் சைஸ் வந்து செவன்ட்டியாக வர்றதுக்குண்டான வாய்ப்பு இருக்குது. ஸோ சிக்ஸ்டிலேருந்து செவன்ட்டி ஃபைவ் அப்படின்னு கான்ட்ராக்ட் வேல்யூ சைஸை கொண்டு வருவாங்க Nifty க்கு. பேங்க் Nifty யை பொறுத்தவரையும் ஃபிஃப்டி த்ரீ தௌசண்ட் ஆவரேஜாக வச்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்க. முப்பத்தி மூணு ஸ்டாக் வருது. ஸோ முப்பத்தி மூணு கொண்டு வர மாட்டாங்க. முப்பது ஸ்டா லைக் கான்ட்ராக்ட் சைஸ் வந்து முப்பதுன்னு கொண்டு வருவாங்க, இல்லை அப்படின்னா முப்பத்தஞ்சுன்னு கொண்டு வருவாங்க பேங்க் Nifty. ஓகேங்களா? ஸோ அதுக்கடுத்து வந்து அப்ஃப்ரண்ட் மார்ஜின் அது வந்து எக்ஸ்ட்ராவாக வந்து டூ பர்சன்ட் அப்படின்னு கொண்டு வந்திருக்கிறாங்க. மானிட்டர் பண்ணணும், பொசிஷன் வந்து மானிட்டர் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அது வந்து எல்லா எக்ஸ்சேஞ்சுமே வந்து எல்லா புரோக்கர் ஆஃபீஸும் ஆஃபீஸும் வந்து அதை வந்து மானிட்டர் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. அதை பற்றி நாம வந்து ஒரி பண்ணிக்க தேவையில்லை. ஓகேங்களா? ஸோ இந்த SEBI கொண்டு வந்திருக்கிற இந்த ரூல்ஸ்னால யாருக்கு பெனிஃபிட்டு யாருக்கு டிஸ்அட்வான்டேஜ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா மெயினாக வந்து அட்வான்டேஜ் என்னன்னு பார்த்தோம். ரீட்டைல் ட்ரேடர்ஸ் காப்பாற்றப்படுவார்கள். அதாவது நான் பத்தாயிரம் ரூபா வச்சுட்டு ஒரு ஆப்ஷன் வாங்குறேன் அப்படின்ட்டு வர்றவங்க அந்த பத்தாயிரம் ரூபா வந்து எக்ஸ் SEBI வந்து சேவ் பண்ணி கொடுக்குது. நீ ஏதாவது ஸ்டாக் வாங்கி போடுறா, ஏன்டா இங்கே வந்து OptionTrade பண்ணுற அப்படின்ட்டு SEBI வந்து அவங்களுக்கு வந்து ஒரு அட்வைஸ் பண்ணுது. ஸோ ரீட்டைல் ட்ரேடர்ஸு இதில் வந்து அதாவது கொஞ்சமாக ஒரு அமௌண்ட்டு போட்டு OptionTrade பண்ணுறோன்ட்டு வர்றவங்களுக்கு இது வந்து ஒரு அட்வான்டேஜ், அவங்க வந்து காப்பாற்றப்படுவார்கள். ஓகே, இதில் மெயின் அட்வான்டேஜ் யாருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ஆப்ஷன் செல்லருங்களுக்கு, அதாவது ப்ரொஃபஷனலாக ட்ரேட் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு வந்து மெயின் அட்வான்டேஜ். எதனால் மெயின் அட்வான்டேஜ் அப்படின்னு போது பார்க்கும்போது இப்போ லைக் ஒரு ரிலையன்ஸ் ஒரு லாட் வாங்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து பதினஞ்சு லட்சத்துலேருந்து இருபது லட்ச ரூபா அந்த வேல்யூ இருக்கணும். ஓகே, இப்போ வந்து நான் வந்து ஆப்ஷன் வாங்குறேன் அப்படின்ட்டு அவங்க வந்து ஒரு ரெண்டு லட்ச ரூபாய்க்கு உண்டான மாதிரி ஒரு ஆப்ஷன் பை பண்ணுறாங்கன்னு வச்சுக்காங்க. அப்போ ப்ரீமியம் அதிகமாகும். ஓகேங்களா? அதாவது ஆப்ஷன் பையருங்க கொஞ்சம் அதிகமாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது எஃப்என்டோவில் வந்து இண்டெக்ஸ் ஃபியூச்சரையோ ஸ்டாக் ஃபியூச்சரையோ ட்ரேட் பண்ணிட்டு இருந்தவங்க ஆப்ஷன் பையிங் பக்கம் வருவாங்க. ஓகேங்களா? அதாவது ஒரு ரெண்டு லட்சத்தை வச்சு பண்ணலாம், மூணு லட்சத்தை வச்சு பண்ணலாம் அப்படின்ட்டு வரும்போது ஆப்ஷன் பையருங்க அங்கே வரும்போது அதனுடைய ப்ரீமியம் வந்து இன்க்ரீஸ் ஆகும். ப்ரீமியம் இன்க்ரீஸ் ஆகும்போது ஆப்ஷன் செல்லருங்களுக்கு அது வந்து ஒரு கொண்டாட்டம். ஓகேங்களா? Market வந்து ஒரு வயலண்ட் மூவ்மெண்ட் வராது. அதனால ப்ரீமியம் வந்து நல்லா கலெக்ட் பண்ணுவாங்க ஆப்ஷன் செல்லருங்க. ஸோ அது வந்து ஆப்ஷன் செல்லருங்களுக்கு வந்து ஒரு மோர் பெனிஃபிட்டாக இருக்கும். அதுக்கடுத்து வேறு என்ன பெனிஃபிட் அப்படின்னு பார்க்கும்போது வொலாட்டிலிட்டி இருக்காது. அது வந்து இந்த எக்ஸ்பிரி டே அன்னைக்கெலாம் ஆஃப்டர் டூ ஓ கிளாக் மேலே பத்து ரூபாயில இருக்கிற ஒரு ஆப்ஷன் நூறுரூபாய்க்கு போகுது, இரநூறு முந்நூறுரூவாயில இருக்கிற ஒரு ஆப்ஷன் வந்து ஜீரோவுக்கு வந்து க்ளோஸ் ஆகுது. இது வந்து இப்போ இந்த ரீசெண்ட் டேஸாக நடந்துட்டு இருக்குது. ஸோ அந்த மாதிரியான வொலாட்டிலிட்டி இனி பார்க்கறங்கிறது ஒரு ரொம்ப அரிதாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ வொலாட்டிலிட்டி வந்து அதிகமாக இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இல்லை. ஓகே, டிஸ்அட்வான்டேஜ் என்ன அப்படின்னு பார்க்கும்போது மெயினாக வந்து National Stock Exchange, Bombay Stock Exchange இவங்களுக்குலாம் வந்து டர்ன் ஓவர் ரொம்ப ரொம்ப குறைவாக கிடைக்கும். அதுக்கடுத்து வந்து கவர்மெண்ட்டுக்கும் வந்து டேக்ஸு மற்றது எல்லாமே வந்து ரொம்ப குறைவாக போகும். ப்ரோக்கிங் ஆஃபீஸ், அந்த ப்ரோக்கிங் ஆஃபீஸ்க்கு எல்லாத்துக்குமே வந்து டர்ன் ஓவர் வந்து குறையும். ஓகேங்களா? அது வந்து அவங்க பார்த்துட்டு போகிறாங்க, அது அதுக்கு நமக்கு இது கிடையாது. ஓகே, அதுக்கடுத்து வந்து என்னன்னா ஆப்ஷனில் வந்து ப்ரீமியம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். இண்டெக்ஸ் ஃபியூச்சர்லேயாகட்டும் ஸ்டாக் ஃபியூச்சர்லேயாகட்டும் ஆப்ஷனில் ப்ரீமியம் ரொம்ப அதிகமாக இருக்கும். இது வந்து ஒரு டிஸ்அட்வான்டேஜ். ஓகேங்களா? ஓவராலாக வந்து பார்க்கும்போது option buyers gets more pain, option sellers gets more gain. ஓகேங்களா? ஸோ ப்ரொஃபஷனலாக ஆப்ஷனை வந்து செல் பண்ணுறவங்களுக்கு இது வந்து ஒரு பெட்டரான டைமு, ப்ரீமியம் அதிகமாக இருக்கும். ஏன்னா அவங்க வந்து ஒரு பத்து லாட்டு பண்ணுற இடத்துல இப்போ வந்து ஒரு அஞ்சு லாட்டு பண்ணுவாங்க, அவ்வளோதான். பட் அவங்களுக்கு வந்து ப்ரீமியம் வந்து நல்லா கலெக்ட் பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? இதுதான் இப்போ SEBI கொண்டு வந்திருக்கிற சர்க்குலருக்கு இதுதான் வந்து இம்பேக்ட் ஆக போகுது. ஓகே, இப்போ Market டுக்கு வரலாம். எஸ்டர்டே வந்து GIFT Nifty more than two hundred points வந்து டவுனில் இண்டிகேட் பண்ணிட்டு இருக்குது. மெயினாக வந்து ஜியோ பொலிட்டிக்கல் டென்ஷன் அது ஒன்று, இந்த செபியோடைய நாம்ஸு. ஸோ நாளைக்கு வந்து ஒரு பிக் கேப் அப் இருக்குமா அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கணும். இப்போ வந்து more than two hundred points வந்து டவுனில் இண்டிகேட் பண்ணிட்டு இருக்குது கிஃப்ட் Nifty. ஓகே, காலையில் ஏசியன் Market பார்க்கும்போது Japanese Nikkei almost one percent கெயின்லேருந்து two percent down வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. ஹேங்சங் இண்டெக்ஸ் இன்னைக்கு வந்து அகைன் சிக்ஸ் பர்சன்ட் வந்து ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. நான் கண்டினியூவாக அந்த last two to three day three வீடியோஸ்லாம் கண்டினியூவாக சொல்லிகிட்டே தான் இருக்கிறேன். சைனீஸ் Market வந்து புல் புல்லிஸ் Market டுக்கு திரும்பிடுச்சு. டூ தௌசண்ட் ஃபிஃப்டீனுக்கு அப்புறம் ஒம்பது வருஷம் கழிச்சு திரும்பி இருக்குது அப்படின்ட்டு ப்ளூம்பர்க்கில் போட்டிருக்கிறாங்க. அங்கேயே வந்து இந்த லாஸ்ட்டு டென் டு ஃபிஃப்டீன் டேஸில் more than twenty percent Chinese market வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறேன். அதுக்கு தகுந்த மாதிரி தான் வந்து குளோபல் லெவலில் வந்து Market டில் ஒரு செல் ஆஃப் இருக்குது. எமர்ஜிங் Market லேருந்து எஃப் எஃப்ஐஸ் வந்து ஹியூஜாக வந்து செல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஓகேங்களா? இன்றைக்கி வந்து ஷாங்காய் Market வந்து ஷட் டவுனு. ஓகே, இப்போ தேர்ஸ்டே Nifty பொறுத்தவரையும் டவுனில் தான் ஓப்பன் ஆகும். More than one hundred and fifty points or two hundred points டவுனில் ஓப்பன் ஆகிறதுக்குண்டான வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி வந்து யூஎஸ் Market வந்து இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கும்போது டவுனில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. அதாவது ஸ்லைட்லி டவுனில் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. ஸோ இப்போ Nifty யோடைய சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது twenty five thousand eight hundred. நான் ஆல்ரெடி வீக்லி அனலைசிஸ்லேயே சொல்லியிருந்தேன், twenty five thousand eight hundred fifty கீழே வந்து Nifty சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சுன்னா ஃபர்தராக வீக் வரும். Twenty five thousand five hundred தான் நெக்ஸ்ட் சப்போர்ட்னு சொல்லியிருந்தேன். இப்போ வந்து twenty five thousand eight hundred டுவெண்ட்டியில் வந்து Nifty ஸ்பாட் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. ஆனால் twenty five thousand eight hundred call ஆப்ஷனில் OpenInterest அதிகமாக இருக்குது. ஓகேங்களா? ஸோ என்ன ப்ரீமியம் இருக்குதோ அதே ரேட்டுக்கு வந்து ஆப்ஷன் செல்லர்ஸ் வந்து செல் பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத இண்டிகேட் பண்ணிட்டு இருக்குது. ஸோ இப்போ இருக்கிற support twenty five thousand eight hundred கீழே இருந்துச்சு அப்படின்னா twenty five thousand six hundred to five hundred வரையும் வரதுக்குண்டான வாய்ப்பு இருக்குது. Resistance twenty five thousand nine hundred to twenty six thousand. இது வந்து ஒரு ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸாக வந்து ரியாக்ட் ஆகும். பேங்க் Nifty பொறுத்தவரையும் ரெசிஸ்டன்ஸுங்கும் போது fifty three thousand three hundred like last செஷனில் வந்து ஹை, அதுக்கப்புறமா வந்து fifty three thousand five hundred. But higher level வந்து ரொம்ப கான்ஷியஸாக இருக்கணும் பேங்க் Nifty பொறுத்த வரையும். சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது fifty two thousand eight hundred fifty two thousand eight hundred கீழே இருந்துச்சு அப்படின்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் வந்து போல்டாக பிளாங்காக இருக்குது. ஸோ அந்த சிக்ஸ் ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் வந்து ஃபில் பண்ணணும் அப்படிங்கும்போது fifty two thousand two hundred to two hundred fifty தான் வந்து next support. Once if breaks fifty two thousand eight hundred. ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து தேர்ஸ்டே அன்றைக்கி வந்து சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸாக வந்து ரியாக்ட் ஆகும். ஓகேங்களா? எஃப்ஐஸ் வந்து லாஸ்ட் செஷனில் வந்து செல் தான் பண்ணியிருக்கிறாங்க. எவ்வளோ செல் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா five thousand six hundred crore around வந்து செல் பண்ணிக்கிறாங்க. அதுக்கு ப்ரீவியஸ் செஷனில் nine thousand seven hundred crore sell பண்ணிக்கிறாங்க. ஸோ இந்த ரெண்டு நாளில் மட்டும் லைக் பதினஞ்சாயிரம் கோடி செல் பண்ணிக்கிறாங்க. ஸோ ஹெவி அமௌண்ட்டு பதினஞ்சாயிரம் கோடிங்கிறது வந்து ஸ்மால் அமௌண்ட்டு கிடையாது, வெரி பிக் அமௌண்ட் வந்து செல் பண்ணிக்கிறாங்க. சம்திங் குக்கிங். ஓகேங்களா? நான் கண்டினியூவாக வார்னிங் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறேன். பார்க்கலாம் Market வந்து என்ன ரியாக்ட் ஆகுது அப்படின்ட்டு. ஃப்ரெஷ் பையிங் வந்து வெயிட் பண்ணுங்கள், அவாய்ட் பண்ணுங்கள். Market ஏதாவது ஒரு நல்ல ஒரு கரெக்ஷன் வந்துச்சு அப்படின்னா ஃப்ரெஷ் பையிங் வந்து ஆரம்பிச்சுக்கலாம். ஸோ இப்போ வந்து வெயிட் பண்ணுறது ஒரு பெட்டராக இருக்கும் அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டு இருக்கிறேன். ஓகேங்களா? ஓகே, இப்போ டெக்னிக்கலாக என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம்.
இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறது பேங்க் Nifty யோடைய டே கேண்டில் பார்த்துட்டு இருக்கிறோம். பேங்க் Nifty பொறுத்தவரையும் like last Friday and Monday இந்த ரெண்டு நாளுமே வந்து ஒரு பிக் பியரிஷ் கேண்டில் வந்து ஃபார்ம் ஆகிருக்குது. பட் டியூஸ்டே அன்னைக்கு ஒரு ஸ்ட்ராங் கன்சாலிடேஷன், ஓகேங்களா? அதாவது வீக்லி எக்ஸ்பைரிங்கனால. ஸோ இப்போ இருக்கிற support fifty two thousand eight hundred. Fifty two thousand eight hundred கீழே இருந்துச்சு அப்படின்னா இங்கே ஒரு புல்லிஷ் கேண்டில் இருக்குது பார்த்தீங்களா, இதனுடைய பாட்டம் அப்படிங்கும்போது fifty two thousand two hundred. So fifty two thousand eight hundred கீழே இருந்துச்சுன்னா fifty two thousand two hundred six hundred points வந்து ஓப்பனில் இருக்குது. ரெசிஸ்டன்ஸ்னு பார்க்கும்போது fifty three thousand two hundred to fifty three thousand five hundred. ஓகேங்களா?
இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறது Nifty யோடைய OpenInterest. Nifty யோட OpenInterest, அதாவது ஸ்பாட் வந்து க்ளோஸ் ஆகிருக்குது twenty five thousand eight hundred twenty. But twenty five thousand eight hundred காலில் OpenInterest slightly ஹையாக இருக்குது. Twenty five thousand nine hundred, twenty six thousand காலில் வெரி ஹியூஜ் OpenInterest இருக்குது. ஓவராலாக வந்து பார்க்கும்போது like fifteen point seven five க்ரோருக்கு வந்து OpenInterest கால் சைடு அதிகமாக இருக்குது. Put side ten point five two க்ரோருக்கு இருக்குது. ஓகேங்களா? இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறது Nifty யோடைய டே கேண்டில் பார்த்துட்டு இருக்கிறோம். Nifty பொறுத்தவரையும் அதாவது நான் சொன்னதான் twenty five thousand eight hundred fifty கீழே வந்து வீக்காக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இப்போ நெக்ஸ்ட் சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது இங்கே ஒரு பிக் புல்லிஷ் கேண்டில் இருக்குது பார்த்தீங்களா? இந்த பிக் புல்லிஷ் கேண்டிலோடைய ஃபிஃப்டி பர்சன்ட் ரீட்ரேஸ்மெண்ட் அப்படின்னு பார்க்கும்போது twenty five thousand six hundred fifty twenty five thousand six hundred ஃபிஃப்டிங்கிறது ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். அதாவது twenty five thousand nine hundred sorry eight hundred கீழே சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சு அப்படின்னா. So twenty five thousand six hundred fifty then twenty five thousand five hundred. Resistance அப்படின்னு பார்க்கும்போது டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் நைன் ஹண்ட்ரடுங்கிறது ஒரு ரெசிஸ்டன்ஸு. அதுக்கு மேலே இருந்துச்சு அப்படின்னா twenty five thousand nine hundred fifty. Major resistance அப்படின்னு பார்க்கும்போது twenty six thousand.
Okay friends, இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா ஃப்ரெண்டுங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thank you thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.